இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போதில்ல, உங்கள் ஆதரவு யாருக்குண்ணே?
என் ஆதரவு என்னன்னா, போன வருஷம் நாங்கள் போட்டு தாமரத்துக்கு போட்டோம்.
ம்
இந்த வருஷம் என்னன்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்தாருன்னா விஜய் கண்டிப்பாக போட்டுருவோம் நாங்கள்.
தளபதி விஜய் தான் உங்க ஓட்டாங்க.
ஆமாம், தளபதி விஜய்க்கு தான் எங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அவங்க ஓட்டு.
ம்
ஆனால் அவர் தான் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அவர் வந்தாருன்னா நல்லது நடக்கும்.
ம்
என்ன இப்போ என்னன்னா இந்த மு க ஸ்டாலின் வந்தாப்புல என்ன இந்த இதெல்லாம் வந்தது, அதெல்லாம் நாங்களாம் எதிர்பார்க்கல.
ம்
இந்த ட்ரிப்பு இவர் வராருன்னா என்ன எங்கள் ஆதரவு வந்து என்ன எங்களுக்கு எப்போ, ஆனால் அவங்க எங்கள் ஆதரவு வந்து அவங்க எப்பவுமே உண்டு.
ம்
அந்த அளவுக்கு நான் எதிர்பார்த்துருக்கோம் இல்லையா? ஆனால் கண்டிப்பாக வரணும். வ ஆமாம், விஜயா வரணும்.
விஜய் தான் வரணும். ம்
வந்தால் தான் கொஞ்சம் விடிகாலம் பிறக்கும்.
சரிண்ணா, ஓகே.
இன்னும் அந்த அளவுக்கு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சரிண்ணா, ஓகே.
அதான் இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஐயா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, உங்கள் ஆதரவு யாருக்கு ஐயா?
ஆமாம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவர் தான் போடுவோம், வேறு யாரும் போட மாட்டோம்.
ஆ இல்லை, என்ன எடப்பாடி தான் போடுவீங்க.
எடப்பாடி ஐயா
எதனால ஐயா?
எங்களுக்கு அவர் தான் பிடிச்சிருக்கு, அவருக்கு தான் போடுவோம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நல்லா செய்தாங்க, அதே மாதிரி அவரும் செய்தார், அதனால அவருக்கு தான் போடுவோம்.
ம் ஆ ஆ சரி ஐயா, புதுசாக விஜய்லாம் வந்திருக்காரு, அவருலாம் அதான் அவர்லாம் போட மாட்டீங்களா?
அதெல்லாம் நாங்கள்.
ஆ எடப்பாடி தான் போடுவீங்க. சரி ஐயா, ஓகே, thank you ஐயா. அக்கா, இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லைக்கா, உங்கள் ஆதரவு யாருக்கா?
ஆமாப்பா, விஜய்க்கு தான்ப்பா.
எதனாலக்கா விஜய்ன்னு சொல்கிறீங்க?
புதுசா ஒரு மாற்றம் வரட்டும்னு சொல்லிட்டு தான் இது இவ்வளவு நாள் அவர் செஞ்சாரு.
ம்
புதுசா ஒரு அவருக்கு ஒரு இது கொடுத்து பார்ப்போமே, அவர் வந்து என்ன செய்யறாருன்னு பார்க்கலாம்.
ஆ அப்படிங்களா? சரிக்கா, இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி இவருக்கு தான் போட்டேன், உதயசூரியனுக்கு தான் போட்டேன்.
யாருக்கு? உதயசூரியன் தான் போட்டீங்க. இதுக்கப்புறம் வந்து Tvk தான். சரிக்கா, ஓகே, thank you. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுதுன்னா உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
ஆமாம். என்னோட ஆதரவுனா இப்போ புதுசாக யார் வராங்களோ அவங்களுக்கா பண்ணலான்னு பிளானு.
ம் அண்ணா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுதுன்னா உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
ஆனால் இப்போ.
ஆதரவு வந்து D M K alliance, D M K, Congress, communist,
ஏண்ணா? ஆ
விடுதலை சிறுத்தைகள்லாம் இருக்காங்க.
ம்
அவங்களாம் கொஞ்சம் அனுபவமிக்க மக்கள் நல பணியில் ஆர்வம் காட்டி ஒரு சில குறைபாடு டிஎம்கே இதில் இருந்தாலும் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து நிர்வாக திறமையெல்லாம் வந்து நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
இப்போ நல்லா இருக்கு, ஸ்டாலினை பொறுத்தவரை நல்லா இருக்கு.
ம்
புதுசாக வர்றவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அவங்களாம் கற்றுக்கணும் நிறையா.
இப்போ விஜய்லாம் நல்லது தானே பண்ணுறாரு? நிறையா
என்ன நல்லதெல்லாம் எதுன்னு சொல்கிறதுக்கு இல்லையே.
நிறைய பண்ண பசங்களுக்கு இது பண்ணுறாரு அங்கங்கே.
இல்லை, நல்லது பண்ணுறது பேச்சிலேயே ஒரு தெரியுது, பண்ணணும்.
ம்
எல்லாருமே நல்லது பண்ண தான் வராங்க. இப்போ சீமானா தான் வர்றாரு, நல்லது தான் வர்றாரு.
ம்
ஆனால் அவங்களால தொடர்ந்து அதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஏன்னா கூட்டணி சரியாக அமையாது, கூட்டணி அமைக்கலாம் முடியாது. இந்த தடவைலாம் எடுத்தோன்னா அவ்வளோ பெரிய கூட்டம் வரும், ஆனால் ஓட்டாக வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம் அப்படிங்களா? ம் சரிங்களா?
ஆமாம், ஏன்னா இது வந்து கூட்டணி வலுவாக இருக்குது டிஎம்கே இதில்.
ம் ம்
இப்போ நீங்கள் சொல்கிற நூறு நாளைக்கு பாருங்கள், அப்படி தான் எதிர்காலத்துக்கு தெரியும், அப்படிதான் இருக்கும்.
சரி, இப்போ உங்கள் ஓட்டு பார்த்தா டிஎம்கே தான்.
அதனால் டிஎம்கே தான் அந்த தடவை வருது.
சரிண்ணா, ஓகே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுங்கண்ணா, உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
Tvk vijay தான்.
Tvk vijay தானா? எதனால Tvk vijay சொல்கிறீங்க?
அது வரணுங்க, ஒன்றும் சரி கிடையாது.
ம் ம் சரிண்ணா.
ஸ்டாலின்லாம் சரி கிடையாது. விஜய் விஜய் வரட்டுங்க, வந்து பார்க்கட்டும்.
ம் சரிண்ணா, இதுக்கு முன்னால் யாருக்குண்ணா ஆதரவு தெரிவிச்சீங்க?
டிஎம்கே தான்.
டிஎம்கே தானா? ஆ ம்
எங்கள் அப்பா செயலாளர், பக்கா செயலாளர்.
ம்
எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தான் டிஎம்கே செயலாளர் தான் சேதுநாதன், திண்டிவனம் சேதுநாதன்.
ம் ம்
சரி கிடையாது. மாற்று கட்சி வரட்டும்.
ம் அதனால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய் தான், TVK தான்.
ம். கண்டிப்பா.
ம் சரி, அவரு என்ன நல்லா இது பண்ணுவாங்க நினைக்கிறீங்க நினைக்கிறீங்களா?
நினைக்க நினைக்கிறேங்க, வாய்ப்பு கொடுப்போம்.
ம்
அவர் கட்சி விட்டு வராரு இல்லை, அவர் வேலையை விட்டு.
ம் அதனால இப்போ ம்
இன்னைக்கு தெற்கு சைடு போய் பாருங்க, ஃபுல்லாவே அங்கதான். இன்னைக்கு எங்க நாமக்கல் போய்ங்கிறாரு இப்ப பாரு போயிட்டு.
ம்
ம் வரட்டுங்க, கண் கண் வரட்டும், கன்ஃபார்மாக வருவார்.
அதனால இப்போ ம் ம் TVK தான், விஜய் தான் போ.
டிவியே தான்.
ம் சரிண்ணா, ஓகே.
ம்
உங்கள் ஃபேமிலி மற்றவங்களாண்ணே மற்றவங்களாம் யார் சப்போர்ட் பண்ணுவாங்க?
ம் மற்றவங்க சப்போர்ட் பண்ணால் நமக்கு தெரியுது.
ம்
நான் டி TVK தான், விஜய் தான் என் ஓட்டு கன்ஃபார்ம்.
சரிண்ணா, ஓகே, விஜய் தான் நான்.
எங்கள் மொத்த ஓட்டு எங்கள் ஊரில் நானும் கலெக்ஷன் பண்ணுவோம். ஆ எல்லாமே TVK தான்.
ம் உங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே TVK தான். சரிண்ணா, ஓகே, நன்றிண்ணா.
ம் சரி, ஓகே.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல்லண்ணா, உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
எங்கள் ஆதரவு சூரியன் தான்.
அண்ணா எதனால சூரியன் சொல்ல வரீங்க?
சூரியனுக்கு. எல்லா திட்டமும் நல்ல திட்டங்களாக செயல்படுத்துறாரு.
ம் அப்படிங்களா?
அதனால சூரியனுக்கு ஆதரவு.
இப்போ புதுசாக விஜய்லாம் வந்திருக்காரு, அவருலாம் எதுவும் ஆதரவு தெரிய மாட்டீங்களா?
அவருக்கெல்லாம் ஆதரவு நாங்கள் தெரிவிக்க மாட்டோம்.
எதனால? அவர் நல்லத்தனம் பண்ணிட்டு இருக்காரு நிறையா.
இது வரைக்கும் அந்த மாதிரி தெரியல, அவர் பண்ணுறாரா இல்லைன்றதெல்லாம்.
ஆ அப்படிங்களா?
அதனால
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ஓட்டு வந்து ஏடிஎம்கே தான், சரி DMK தான்.
சூரியன் சூரியனுக்கு DMK தான்.
உதயசூரியன் தான் போடுவீங்க. சரிண்ணா, ஓகே, தேங்க்யூண்ணா. ப்ரோ, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லை ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, நம்ம தளபதி தான் ப்ரோ விஜய்க்கு.
எதனால ப்ரோ தளபதி விஜய் சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, இப்போ பொதுவாக கருத்து என்னன்னா எல்லாருக்கும் வந்து இப்போ அந்த இப்போ வில்லேஜ் சைடு இப்போ இப்போ ஓல்டு பீப்புள் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த சூரியன் ரெட்டலை அந்த ஒரு இதுவில் தான் டாட்டில் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இப்போ எங்களுக்கு ஒரு இது என்னன்னா மோட்டிவேட் வந்து எதுவுமே செய்யலை இந்த வருஷமா.
ம்
இப்போ செய்ய வந்து எங்கள் தளபதி வந்து வந்து செய்வார், விஜய் வந்து விஜய் அண்ணா வந்து செய்வார், ஒரு மக்களுக்காக செய்கிறாரு.
ம் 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 மக்களுக்கு நல்லா
அவ்வளோ இது பண்ணி அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க.
ம்
என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ வந்து விஜய் ரசிகர் நாங்களாம், விஜய் ரசிகர் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா விஜய் ரசிகர் விஜய் ரசிகர் ஓட்டா மாறுமா கேட்குறாங்க.
ம் ம்
அது வந்து அவங்களுக்கு இப்போ தெரியாது.
ம்
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஓட்டா மாறும், அது வந்து அவங்க பார்ப்பாங்க.
ம் சரி சரி ப்ரோ. இப்போ சீமான் அவர்கள் வந்து மீட்டிங் அவர் ஃபர்ஸ்ட் மாநாடு நடத்தினார் ப்ரோ, அதுக்கு முன்னாடி பேசுனது இப்போ எப்படி ப்ரோ பேசிட்டு இருக்காரு, அதை பற்றி என்ன உங்களுக்கு கருத்து ப்ரோ?
முன்னாடி வந்து பேசுகிறாரு, அவர் வந்து என் தம்பி வரான், என் படத்தை விட்டுட்டு அவ்வளோ கோடிக்கணக்கான காசு சம்பளத்தை விட்டுட்டு வரான்னு சொல்றாரு.
ம் ம்
இப்போ நான் ஃபர்ஸ்ட் மாநாடு ரெண்டாவது மாநாடு பார்த்துட்டு வந்து வந்து சீமான் வந்து பயந்துட்டாரு.
ம் ம்
அது வந்து எங்கள் தளபதி வந்து பயந்துட்டாரு. இப்போ வந்து தளபதி வந்து அவனை ஒரு பொருட்டாவே மதிக்கல.
ம் ம்
பயம் எல்லாருக்கும் பயம் வந்துடுச்சு.
ம்
நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து எங்கள் தளபதி வந்து சிஎம்மா வருவார்.
ம் அப்படியா ப்ரோ? உங்கள் ஓட்டு இப்போ TVK
ஓகே, எங்கள் ஓட்டு எங்கள் ஃபேமிலி ஓட்டு எல்லாமே TVK தான்.
TVK மட்டும் தான். Okay okay, thank you bro. ஐயா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது ஐயா, உங்க உங்களோட ஆதரவு யாருக்கு ஐயா?
ஆமாம், என்னுடைய ஆதரவு விஜய்க்கு தான்.
எதனால ஐயா விஜய் சொல்ல வரீங்க?
விஜய் என்னவோ பட்டு சொல்லுகிறாரு, அது பார்க்கலாமே ஒரு வாட்டி.
ம்
ஆனால் வராரோ இல்லை தெரியல. ஆனால்
ம்
யாரோ கூட்டோடு கூட்டணி இருந்தாக்கா வருவார் அவர், இல்லைனாக்கா வர முடியாது.
அப்படிங்களா? ஆ சரி, யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் ஐயா விஜய்?
ஏடிஎம் கூட குடிச்சா நல்லா இருக்கும்.
ஏடிஎம் கூட நல்லா இருக்குமா?
ஆமாம் ஆமாம்,
ஆ, அவங்க தான் பிஜேபி கூட போறதா போடுறாங்களே.
எல்லாம் ஒன்று தான். எல்லாம் BJP, AIADMK, Vijay, Tvk எல்லாம் சொன்னாக்கா எல்லாம் ஒன்றா வரலாம்.
ம் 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 சரி, இப்போ லாஸ்ட்டாக இப்போ மதுரையில் மாநாடு போட்டார்ல, அப்போ விஜயகாந்தை பற்றி நிறைய நல்லதாக பேசினாரு.
ஆனால் ஆமாம்,
இப்போ விஜயகாந்த் கூட கூட்டணி இப்போ வாய்ப்பு எதனா இருக்குமா?
போனால் நல்லது தான். ஆமாம், வாய்ப்பு இருக்கும்.
ம்
ஏன்னா விஜயகாந்த் அவரை ரொம்ப பிடிக்கும், விஜய்க்கு பிடிக்கும்.
ம் ம் சரி, ஆனால் உங்கள் ஆதரவு வந்து TVK தான், விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்க.
பார்க்கலாம். TVK தான், விஜய் தான். ஆமாம், எங்கள் வீட்டில் எல்லாரும் எங்கள் ஃபேமிலி ஒரு பதினஞ்சு பேர் பேர் இருக்கிறாங்க.
ஆ ம் அப்படிங்க.
எல்லாருமே விஜய் டிவி தான். என்னுடைய பேரன் விஜய் ரசிகர். சின்ன ஒரு ஏழு வயசு ஆகுது.
ம் ம் ம்
அவன் என்ன படம் போட்டாலும் எந்த பாட்டு போட்டாலும் எந்த படம் சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
ரொம்ப க்யூட்டாக இருப்பான் பேரன்.
அப்படிங்களா? ஆ சரி.
பேர் பேர் சர்வேஷ் அவன் பேர்.
ஆ ம்
நல்லா ரொம்ப க்யூட்டு. ரொம்ப விஜய் படம்னா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு.
ம் ம்
விஜய் பார்க்கணும் பார்க்கணும் சொல்கிறான், அப்புறம் முடியாது, பார்க்க முடியாது, பார்க்கலாம்.
ம் சரி, இப்போ லாஸ்ட் டைம் யாருக்கு ஓட்டு போட்டீங்க நீங்கள்?
புரியல.
லாஸ்ட் டைம் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
லாஸ்ட் டைம் எனக்கு ரெண்டு இல்லை ஓட்டு இல்லை எனக்கு.
ம் ம்
நாங்கள் தேனாம்பேட்டில் இருந்தோம். அப்புறம் இங்கே பொண்ணு ஒன்று மாதிரி வந்துட்டோம். இப்போ இப்போ தான் புதுசாக கா ஓட்டை எல்லாம் வந்திருக்கு எனக்கு. இப்போ போட்டாக்கா டி TVK தான்.
ஓகே ஓகே ஐயா, thank you ஐயா.
TVK.
ஐயா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது ஐயா.
ஆமாம், எடப்பாடிக்கு தான்.
ஐயா, உங்கள் ஆதரவு யாருக்கு ஐயா? எதனால ஐயா எடப்பாடிக்குன்னு சொல்கிறீங்க?
அதிமுக. போன ஆட்சி காலத்துக்கும் இந்த ஆட்சி காலத்துக்கும் நிறைய வித்தியாசம் வருது.
ம்
எந்த டிபார்ட்மெண்ட்டு போனாலும் எந்த வேலையும் நடக்கலை.
ம்
லஞ்சம் தலைவிரிச்சின்னு ஆடுது.
ம்
அந்த எடப்பாடியார் இருக்கும்போது லஞ்சம் வந்து கொஞ்சமாக இருந்தது.
ம்
இப்போ நூற்றுக்கு நூறு பர்சன்ட் லஞ்சம் தான். லஞ்சம் கொடுத்தாலும் வேலை ஆக மாட்டேங்குது.
ம்
மக்கள் ரொம்ப அவ அவஸ்தை அவதிப்படுறாங்க இந்த ஆட்சியில்.
ம் சரி, இப்போ உங்கள் ஆதரவு வந்து எடப்பாடி தானா?
ஆமாம், ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே தான் ஐயா. இப்போ புதுசாக விஜயில வந்திருக்காரு, அவருக்கும் ஆதரவு தெரிவிக்க மாட்டீங்களா ஐயா?
அவங்களாம் இப்போ தான் புதுசாக. அவங்க வந்து அனுபவம் இல்லாதவங்களுக்கு தெரிவிச்சு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
ம் ம் எம்ஜிஆர் கூட ஃபர்ஸ்ட் அனுபவம்லாம் தானே வந்தார், அவர் எப்படி?
அவருன்னா அடுத்த கட்சியில் இருந்தார். அவர் இருந்து நல்ல டேலண்டாக மக்கள் செல்வாக்கு வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் அவருக்கு இருந்தது டிஎம்கேல இருக்கும்போது.
ம் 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 இப்போ விஜய் கூட மக்கள் செல்வம் நிறைய இருக்கு ஐயா.
மக்கள் எல்லாம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் அவருக்கு.
ம் இப்போ இப்போ நீங்களும் ஆதரவு தெரிவிக்க மாட்டீங்களா இப்போ அவருக்கு?
விஜய்க்கு இல்லைங்க, தெரிவிக்க மாட்டோம்.
அப்படிங்களா? ஆ, இப்போ நிறைய நல்ல விஷயம் பண்ணிட்டு வர்றாரு.
பண்ணுறாரு, இருந்தாலும் எம்ஜிஆர் பேஸ் பண்ணி இவரை வந்து பேச முடியாது.
ம் ம் உங்கள் ஆதரவுக்கு வந்து ஏடிஎம்கே தான், எடப்பாடி பழனிசாமி தான் ஓட்டு போடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி.
சரி, ஓகே, thank you ஐயா. ஐயா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமாம், எங்கள் ஆதரவு இது எடப்பாடிக்கு.
உங்கள் ஆதரவு யாருக்கு ஐயா? ஏன்னா எடப்பாடி சொல்றீங்க?
எடப்பாடினா அவர் தான் செய்கிறவர். புதுசாக பழைய ஆளுங்க எதுவும் செய்யலை எங்களுக்கு.
ம்
வீடு கொடுக்கல, மாடு ஆடெல்லாம் கொடுக்கல, எதுவுமே கவர்மெண்ட்டில் செய்யலை.
ம்
ஏழை வீடு, குடிசை வீடு, மலையம்பாக்கத்தில் தான் இருக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனால் எங்களுக்கு கொடுக்குறோம், பஞ்சாயத்தில் கொடுக்க சொல்லி சீட்டு வந்துச்சு.
ம்
ஆனால் மணியக்கார தலைவர்லாம் எங்களுக்கு கொடுக்கல.
ம்
வரல வரலன்ட்டாங்க, கொடுக்கல.
ம்
அப்படியே ஏழை உட்காந்து அந்த டேங்க் வழியில் வந்து டேங்க்கு கட்டிக்கிறானுவ.
ம்
வசந்தபுரி டேங்க் மலையம்பாக்கம் பூரா ரோட்டில் கட்டிவிட்டு எங்கே இருக்கிற பூச்சி பொருட்லாம் வருது.
ம்
பூரா தண்ணி இவ்வளோ முட்டிக்கால் தண்ணி நிற்கிது.
ம்
அது டேங்க்கு சீர் பண்ணல.
ம் ம்
திமுக தான் கட்டினாங்க, திமுக அதுக்கு சீர் பண்ணல.
ம்
குழா தண்ணி வந்து சைட்டு காலால் போட்டு வச்சுக்கிறாங்க திமுக ஆளுங்க.
ம் ம்
குடிநீர் சரி கிடையாது மலையம்பாக்கம் வசந்தபுரி.
சரி, இப்போ அதனால இப்போ உங்கள் ஓட்டு வந்து இப்போ எடப்பாடி தான் போடுவீங்களா ஐயா?
எடப்பாடிக்கு போட்டோம்னாக்கா அவர்னா ஒரு டிசிப்ளின்ல ஒரு ஜெயலலிதா கூட இருந்த ஒரு நல்லா ஒரு நாடு நகரம்லாம் நான் கொஞ்சம் ஒரு டிசிப்ளின்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
ஆ புதுசாக
சரி, புதுசாக இப்போ விஜய்லாம் வந்திருக்காரு, அவர்லாம் போட மாட்டீங்களா ஐயா?
விஜய் பற்றி நம்மளுக்கு தெரியாதுப்பா.
ஆ
விஜய் பற்றி நம்மளுக்கு தெரியாது.
ஆ
யார் செய்கிறாங்க யார் போகிறாங்கன்னு அவங்க கட்சிக்காரங்க தான் வாங்கி சாப்பிட்டுறாங்க.
ம்
இப்போ இருக்கிறவங்க ஏழை எளிய மக்கள்லாம் என்ன இருக்குது?
ம் ம்
ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் இருக்கப்ப இல்லை, இருக்கப்பட்ட ஆளுக்கு தான் லஞ்சம் கொடுத்து வாங்கிடுறாங்க.
ம்
ஆ ஒரு ஒரு கொத்தனார் ஐம்பதாயிரம் கொடுத்து வீடு வாங்கிக்கிறான், கவர்மெண்ட் வீடு என்கிட்ட சொன்னான்.
ம் ம் ம்
அது மாதிரி நிறைய பேர் இது ஏழை எளிய மக்கள்லாம் எந்த வரவும் கிடையாது.
ம் சரி, இப்போ ஒரு டைம் மாற்றி இப்போ ஒரு டைம் மாற்றி விஜய்க்கு தான் போட்டு பார்க்கலாமா ஐயா?
எல்லாம் சாவரவங்க சாவரவங்க தான். இருக்கப்பட்ட லஞ்சம் கொடுக்குறது. என்னங்க
இப்போ ஒரு டைம் மாற்றி விஜய்க்கு தான் போட்டு பார்க்கலாமே, அவர் என்ன தான் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு.
ஒரு தடவை போட்டு பார்க்கலான்னாக்கா எவ்வளோ ரெட்டையாளிக்கு போட்டேன், திமுக போட்டேன், எல்லாருக்கும் போட்டேன், மாற்றி மாற்றி தான் போட்டேன்.
ஆ ம்
ஒன்றுமே இல்லையே, என்ன பண்ணுறது?
ஆ
ஆ இது இதெல்லாம் ஒரு உதவி இருந்தால் தானேப்பா ஏழைங்களுக்கு.
ஆ
கவர்மெண்ட்டில் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் ஏழைங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணுறாங்க. ஒரு மாடு கொடுக்கல, ஆடு கொடுக்கல, எவ்வளோ இருக்கப்பட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க, கல் வீட்டுக்காரன்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க.
ம் ம்
ஏழை எளிய மக்களுக்கு என்ன உதவி உதவி இருக்குது சொல்லு?
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எவ்வளோ உதவி பண்ணுறாங்க.
ம்
இல்லை எங்கே உதவி இருக்குது? எல்லாம் பூரா கூரை வீடுங்க தான் கிடக்குறான். இன்னும் ஃபைனான்ஸ் இந்த முத்து ஃபைனான்ஸில் வாங்கி கட்டினா இன்னும் கடன்காரனா கட்டிக்கிட்டு இருக்கிறான்.
சரி. ம்
ஆ அப்போ கவர்மெண்ட்டுக்கு என்ன ஒரு ஆதரவு இருக்குது? ஒரு வேலை வாய்ப்பு கூட ஒரு ஒரு குடும்பத்தில் படிச்சவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடையாது.
ம்
அங்கே அலைஞ்சு திரிஞ்சுன்னு கிடக்கிறதாகுது. ஒன்றும் முடியல. தமிழ்நாடாக இல்லை இப்போ.
ம் ம்
ம் எல்லாம் லஞ்ச நாடாக ஆகி போச்சு. ஒரு உதவியும் இல்லை, எதுவும் இல்லைப்பா. அதுதான்ப்பா இப்போ எல் என்னம்மா?
சரி ஐயா, ஓகே ஐயா. ஓ அண்ணா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது இல்லைண்ணே, இப்போ ஆதரவு யாருக்குண்ணே?
ஆமாண்ணா. யாருக்கும் ஆதரவு தர்ற நிலமையில இல்லைண்ணா இப்போதைக்கு. ஏன்னா யார் வந்தாலும் நல்லது பண்ணுவாங்கிற நம்பிக்கை சுத்தமாக போயிடுச்சு.
ம்
அதனால் யாருக்கும் ஓட்டு போகிற நிலமையில இல்லை யாரும். பொதுவான கருத்து இது.
புரியலண்ணே.
இது என்னுடைய கருத்து.
ம் சரி, நம்ம புதுசாக விஜய்லாம் வந்திருக்காரு, அவருக்கு எதுவும் ஆதரவு தெரிவிக்கலாம்ண்ணே?
ஆமாண்ணா, ஆதரவு தெரிவிக்கலாம்னா தெரிவிச்சும் நல்லது பண்ணுவாங்கிற நம்பிக்கை இல்லை. ஏன்னா இப்போ தான் புதுசாக வந்திருக்காரு.
ம்
ஒரு எலெக்ஷன் முடிஞ்சாதான் தெரியும் என்ன செய்கிறாரு எப்படி இருக்குன்ட்டு.
சரி, நம்ம ஆல்ரெடி நிறைய நல்லதெல்லாம் பண்ணிட்டு இல்லை.
பண்ணிட்டு வர்றாரு தான்.
ம்
பட் அந்த எந்த அளவு ரீச் ஆயிருக்குங்கிறது தான் இன்னும் தெரியல.
ம்
ஏன்னா சிட்டிக்குள்ளே மட்டும்தான் இன்னும் அவங்க வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
வில்லேஜ் சைடு இன்னும் போகல. வில்லேஜ் சைடும் போய் பண்ணாங்கன்னா அவருக்கு சப்போர்ட் கொஞ்சம்.
ம் சரிங்க. இப்போ உங்கள் நீங்கள் யாருக்கு தான் இப்போ நான் லாஸ்ட்டாக ஓட்டு போடுவீங்க? யாருக்கும் போட மாட்டீங்களா?
லாஸ்ட்டு வந்து போட்ட டிஎம்கேக்கு தான் போட்டேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஆ ம்
இந்த டைம் அடுத்த எலெக்ஷன் அப்போ தான் யோசிக்கணும்.
சரிண்ணா, ஓகே, thank you. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, உங்கள் ஆதரவு யாருக்கு ஐயா?
ம் புதுசாக தான்
இப்போ விஜய்க்கு தானா ஐயா?
விஜயோ இல்லை பிஜேபியோ எதுனா.
அப்படிங்களா? எதனால ஐயா, எதனால சொல்ல வரீங்க? எதனால?
பழசெல்லாம் பார்த்துட்டோமே, கஷ்டப்பட்டோம்.
ம் ம்
இனிமேல் வரவங்களாவது கொஞ்சம் மாற்றி அமைப்போம்.
ம் அப்படிங்களா? இப்போ இப்போ சொல்றீங்களா புதுசாக வராங்க சொல்லிட்டு பிஜேபி vijay, இப்போ விஜய்க்கு தான் போடுவீங்களா?
விஜய் ஏன் அந்த நேரத்தில் எது நல்லா இது இப்போ ஒன்றும் சரியான இது அமையலையே.
ம் இப்போ விஜய்லாம் நிறைய நல்ல விஷயம் தான் பண்ணிட்டு வராரு.
ஆ விஜயெல்லாம் பண்ணுறாரு, நல்ல இளைஞ இளைஞர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க தெரியுது.
ம் ம்
அது பார்ப்போம்.
ம் ஆனால் உங்கள் ஆதரவு?
ஆனால் அதில் அனுபவசாலிகள்லாம் இல்லை.
ம் அப்படிங்களா? எம்ஜிஆர் கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரசியல் வரும்போது அனுபவம் இல்லாமல் தானே வந்தாரு.
எம்ஜிஆர் கட்சியில் அண்ணாதுரை பீரியட்லேருந்து ஒர்க் பண்ணார்.
ம்
அதை வச்சு ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பித்து அப்புறம் தனி கட்சி ஆரம்பித்தார்.
ம்
ஜனங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பெல்லாம் பண்ணியிருக்காரு, புயல் வெள்ளம் அதை வச்சு அவர் வந்தார்.
ம் இப்போ இவரு நல்லது நிறைய பண்ணிட்டு வர்றாருல்ல விஜய்.
பண்ணுறாரு, பார்ப்போம்.
ம் அப்படிங்களா? இப்போ உங்கள் ஓட்டு யாருக்கு தான் ஐயா போடுவீங்களா சார்?
லாஸ்ட்டாக அந்த டைமில் தான் பா முடிவு எடுக்க முடியும்.
அப்படிங்களா?
ம் புதுசாக தான்.
ஆனால் புதுசாக வர கட்சிக்கு தானே? சரி ஐயா, லாஸ்ட் டைம் யாருக்கு ஐயா போட்டீங்க?
லாஸ்ட் டைம் நான் காங்கிரஸ் தான் போட்டேன்.
காங்கிரஸ் தான் போட்டீங்களா? சரி ஐயா, ஓகே, thank you.
Congress எங்கள் இதில் நின்று அது.
சரி, thank you ஐயா.
ஆனால் இப்போது என்னன்னா, இப்போ மக்களுக்கு நிறைய உதவி பண்ணிட்டு வர்றாங்க.
ம்.
இப்போது ஸ்டாலின் ஐயன் சரி, ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் சரி, எல்லாமே இப்போ நிறைய மக்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஹெல்ப் பண்ணிட்டு வராங்க. இது வந்து தொடர்ந்து நல்ல உதவியாக இருந்தால் பரவாயில்ல. இதே போல் கண்டினியூ பண்ணாங்கன்னா மக்களோட ஆதரவு அவங்களுக்கு இருக்கலாம். இல்லை இது வந்து மற்ற மாதிரி இப்போ உண்மையாக வந்துட்டு ஓடிட்டு இருக்காங்க. அதுக்காக நம்ம கண்டிப்பாக யோசித்து, மக்கள் எல்லாம் யோசித்து, ஆஹ் யார் உதவி செய்வா அப்படிப்பட்டவங்களுக்கு தான் வந்து போடணும். ஆனால் கண்டிப்பாக அவங்க எல்லாரும் ஆதரவுனா இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணம் எந்த பக்கம் செய்யுதோ அந்த பக்கம் தான் நிறைய செய்கிறாங்க. அப்படி பார்க்காம, பணத்துக்காக பார்க்காம மக்களுக்காக நல்லது சரி யார் வரணுமோ அவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். அப்போ மக்களுக்கும் நல்லா இருக்கும், அவங்க செய்கிற மக்கள் பணிக்கும் நல்லா இருக்கும். அதனால என்ன விஷயம்னா, மக்கள் எல்லாரும் கொஞ்சம் முயற்சிக்கணும். பணத்துக்காக மட்டும் இல்லை, இப்போ நிறைய உதவி இல்லாமல் நிறைய பேர் நிறைய தேவை இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவை வ- சந்திக்கணும்னா முதல்ல இந்த ஒரு விரல் அந்த ஓட்டை வந்து கண்டிப்பாகவே ஒரு நல்லவங்களை பார்த்து அவங்க போட்டாங்கன்னா அதுக்கான பெனிஃபிட் உண்டு. அதே போல் இப்போது நம்ம விஜய் சார் கூட இப்போ வந்திருக்காரு. அவர் இப்போ வந்து கடைசி வரைக்கும் அவர் செய்வார்னு சில நிறைய பேரோட நம்பிக்கை சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மக்களுக்காக, அதான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் போல் நல்ல உள்ளம் அவர் போல் யாரும் இல்லை. ஆனால் அவர் போல் அவரோட கையில் வச்சுட்டு வராரு. கேப்டன் அண்ணா வச்சு இப்போ அவர் வந்திருக்காரு. ஆனால் மக்களுக்காக எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்து செஞ்சாங்கன்னா கடைசி வரைக்கும் அவருக்கு நல்ல ஒரு பணி பெனிஃபிட் உண்டு. ஆனால் இப்போதைக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தது பார்த்தா எல்லார் கையில இருக்குது ஒரே ஒரு காரியம் தான், என்னன்னா பார்த்து யோசித்து போடணும். அதுக்காக நம்ம இது பண்ணலாம்.
இப்போ Tvk DMK இப்போ உங்க யாருக்கு நான் ஆதரவு தெரிவிப்பீங்க?
என்னை பொறுத்த ஏன்னா ஸ்டாலின், என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் என்னன்னா இப்போ மக்களுக்காக பண்ணனா இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா Tvk அது பண்ணலாம், புதுசாக யாரும் வர வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானு.
இப்போ உங்க ஆதரவு Tvk தானா?
ஆ ஆமாம்.
Tvk தான் உங்க ஓட்டு. சரி, நான் ஓகே. வேற என்ன சொல்ல விரும்புறீங்களா?
வேற என்ன சொல்றது, மக்களுக்கு நல்லது செய்ய வரணும். யார் செஞ்சாலும் அவங்க உண்மையாக இருந்துட்டு வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். இப்போ கூட நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி என்ன இப்போ உதயநிதி ஸ்டால் ஸ்டாலின் அவர் இவங்கள்தான் இருந்தாங்க. இப்போ மூணாவது ஆளாக நம்ம மற்ற கட்சிலாம் இருக்குது, அதெல்லாம் நான் இது பண்ணல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச முகங்கள் ரெண்டு மூணு முகம் இப்போதைக்கு. இப்போ Tvk வந்திருக்கு, அடுத்து ஸ்டாலின் அவர் வந்திருக்காரு, எடப்பாடியோட இது அம்மா கட்சியிலேருந்து இது வரைக்கும் எல்லாருக்கும் வந்திருக்கு. ஆனால் இப்போதைக்கு எனக்கு வந்து என்னன்னா ஒரே ஒரு காரியம், புதுசாக வந்தவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஆதரிக்கணும். எல்லா மக்களும் கொஞ்சம் என்னன்னா செயல்படணும்னு இருக்கும். அவர் வந்து ம செய்வார்னு நம்பிக்கையில் இருக்கு. ஆனால் என்னோட ஆதரவு இருக்கு.
சரி, ஓகே, thank you.